PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் திட்டமிட்டபடி அறிவிப்பு வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு TRB board வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் மெயின் எக்ஸாம், ரெண்டாவது ஒன் தமிழ் தகுதி தேர்வு. ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் எழுதக்கூடிய மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே வந்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது ஸ்கோரிங் மார்க்கு. அப்படி இருக்கும்போது டீச்சிங் ஜாப்பை பொறுத்த மட்டும் நம்ம டெய்லியுமே வந்து நம்ம பாடத்தில் என்ன அப்டேட் இருக்கோ அந்த பாடத்துக்கான அப்டேட்டை நீங்கள் அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு கிளாஸில் இந்த டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த பாடம் வந்து தெரியும், இந்த அப்டேட் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி அஸ் ஏ ஸ்டூடெண்டாக அவன் உங்களை வந்து டீச்சராக வந்து ஏற்றுக்கொள்வான். PG TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இன்க்ளூடிங் டெஸ்ட் பேட்ச் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் திட்டமிட்டபடி அறிவிப்பு வந்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு TRB board வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக PG TRB எக்ஸாமில் பாஸ் பண்ணி நீங்களுமே அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2ல் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்தில் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் நியமனம் ஆகலாம். ஓகே, அப்படி பார்க்கும்போது வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் மெயின் எக்ஸாம், ரெண்டாவது ஒன் தமிழ் தகுதி தேர்வு. ஆனால் பேப்பர் கரெக்ஷன் பண்ணும்போது நீங்கள் எழுதக்கூடிய ரெண்டாவதாக எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டு உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. இது வந்து எக்ஸாமுக்கான பேட்டர்ன். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புத்தகம் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் +1 +2ல சிறப்பு தமிழ் இருக்குது, அதையுமே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் திருத்தி அமைக்கப்பட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மட்டும்தான் எக்ஸாமை வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போ மேஜர்ல இருந்து 110 வினாக்கள் இருக்கும். நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துல இருந்து 110 வினாக்கள் இருக்கும். 30 மார்க் வந்து கல்வி உளவியல், 10 மார்க் வந்து as usual current affair GK வந்திருக்கும். டோட்டலாக 150 மார்க் ஆகுது. ஓகே, இப்போ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான், அந்த மார்க்கை வந்து இங்கே வந்து எடுக்க மாட்டாங்க. ஆனால் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே வந்து உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது ஸ்கோரிங் மார்க்கு. அப்படி இருக்கும்போது 110க்கு நீங்கள் ஆவரேஜாகவே வந்து 95 மதிப்பெண்களுக்கு மேலே எடுக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்த கட்டமாக வந்து நியமனத்துக்கு வந்து தகுதி உடையவர். அப்படி பார்க்கும்போது என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புத்தகம் எல்லாமே படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் +1 +2 சிறப்பு தமிழ் இதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லி டெஸ்ட் பேஜ் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜருக்கான டெஸ்ட்டு அண்ட் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி நான் 2015 படித்தேன், 2017 படித்தேன், 2010 படித்தேன், அந்த புக்கு என்கிட்ட வந்திருக்கு, ஸோ அதை படித்தா இப்போ நான் வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. அப்படிலாம் வந்து எதுவுமே கிடையாது. பாஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ நிறைய அப்டேட் இருக்குது. இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் பழைய புக் வச்சுருக்கேன் அதே தான் இப்போவும் வந்து படிப்பேன் அப்படின்னா அது வந்து கதைக்காகாது. காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் டெய்லியுமே வந்து அப்டேட் ஆகணும். அப்படி நீங்கள் அப்டேட் ஆகும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மற்ற குரூப் 2 குரூப் 4 வந்து எழுதி போகிறோம் அப்படின்னா ஒன்ஸ் நம்ம பாஸ் பண்ணி வேலைக்கு போனால் போதும், அதோட சரி. அதுக்கப்புறமா அபிஷியலாக என்ன ப்ராசஸ் இருக்கோ அது மட்டும்தான் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம புக்கை தூக்கி படிக்க போகிறது கிடையாது. ஆனால் டீச்சிங் ஜாப்பை பொறுத்த மட்டும் நம்ம டெய்லியுமே வந்து நம்ம பாடத்தில் என்ன அப்டேட் இருக்கோ அந்த பாடத்துக்கான அப்டேட்டை நீங்கள் அப்டேட் பண்ணும்போது மட்டும்தான் ஒரு கிளாஸில் இந்த டீச்சர்ஸ்க்கு வந்து இந்த பாடம் வந்து தெரியும், இந்த அப்டேட் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி அஸ் ஏ ஸ்டூடெண்டாக அவன் உங்களை வந்து டீச்சராக வந்து ஏற்றுக்கொள்வான். அப்படி இல்லை எனக்கு இது தெரியலப்பா நான் வந்து பார்த்துட்டு வரேன் அப்படின்னா ஸ்டூடெண்ட் இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்டு எல்லாமே வந்து அட்வான்ஸாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரிகிற விஷயம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா எக்காரணம் கொண்டும் உங்களை ஒரு டீச்சராக வந்து அப்செட் பண்ணவே மாட்டான். ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான அப்டேட் என்ன, இப்போ தமிழ் இருக்குது அப்படின்னா தமிழ் வந்து இப்போ ரீசெண்டாக 2025 வந்து ஏதாவது சம்திங் அப்டேட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். அதே மாதிரி இப்போ சுவாலஜியை பொறுத்த மட்டும் ஒரு காலகட்டத்தில் மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் என்ன நோய் எப்போ வேணால் எப்படி வேணால் வருது, அப்போ அந்த சிகிச்சைக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்படி பார்க்கும்போது சுவாலஜியாக இருக்கட்டும், பாட்னியாக இருக்கட்டும், history, geography, economic and commerce இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஒரு காலகட்டத்தில் கம்ப்யூட்டர் படித்தவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு, இப்போதுமே வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே யார் படித்த கல்வியை ப்ராப்பராக வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு அரசு வேலையை தனியார் வேலையை வந்து வாங்க முடியுது. அப்படி பார்க்கும்போது MSc computer science plus BEd, அதே மாதிரி MCA computer science computer application, அதே மாதிரி பிஎடு, அப்புறம் எக்ஸெட்ரா. ஸோ கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடித்து டிகிரி முடித்து நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இப்போ உள்ள சிலபஸை பார்க்கும்போது சைபர் செக்யூரிட்டியை பற்றி ஒரு யூனிட்டே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் நல்லா படிக்கிங்க, அதாவது சிலபஸை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி சைபர் செக்யூரிட்டினா என்ன அதையுமே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கம்ப்யூட்டர் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அப்போது தமிழ் பாடம், English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economic, commerce and then computer science, political science, physical director grade 1, இந்த மாதிரி எல்லா பாடத்துக்குமே வந்து பிஜிடிஆர்பியில் நியூ சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஓகே, அதே மாதிரி நான் சிலபஸை படிக்க மாட்டேன், ஒரு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வந்து படிப்பேன், என் ஃப்ரெண்டு சொன்ன புக்கு படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ, என்ன கண்டென்ட் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும் போதுமானது. ஓகே, அதே மாதிரி இப்போ உள்ள சோஷியல் மீடியாவை பொறுத்த மட்டும் நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளை சுற்றி அது பற்றின நிறைய கிரிட்டிக்ஸ் வந்து நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். நம்ம அதை பார்க்காம சிலபஸை எடுத்தோமா படித்தோமா அப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமில் அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, அட்டம்ப்ட் கொடுத்து பாஸ் பண்ணி இப்போ ஜாப்ல இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா இப்படி படிங்க இப்படி படிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல கிளியர் ஐடியா வந்து சொல்லுவாங்க. எதுவுமே தெரியாமல் இவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படின்னு எந்த விதமான டீட்டெயிலுமே தெரியாமல் இருக்கிறவன்ற போய் நீங்கள் அதை பற்றி கேட்டீங்க அப்படின்னா அவன் நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுவான். சேம் டைம் வந்து நம்மளை படிக்க விட மாட்டாங்க. ஓகே, ஸோ அந்த ஃபீல்டில் யார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் கேட்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு தேவையான எல்லா டேட்டாவுமே வந்து ஈஸியாக கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, ஹஸ்பண்ட் சப்போர்ட் இல்லை, சேம் டைம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இப்படி தான் இருக்காங்க, ஸோ நானும் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆகணும் அப்படின்னு ட்ரீம் இருந்துச்சு அப்படின்னா கல்வி தகுதி இருக்கிற பட்சத்தில் ஈஸியாக டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அப்படி கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். மேபி இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து டோட்டலாகவே வந்து மாறும். ஓகே, ஸோ நம்ம சக்ஸஸ் ஆகுறது வரைக்குமே வந்து நம்மளை கிரிட்டிஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒன்ஸ் நம்ம சக்ஸஸ் ஆகிட்டோம் அப்படின்னா கிரிட்டிஸ் பண்ணவங்க கூட எனக்கு அப்பவே தெரியும் இவங்க சக்ஸஸ் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளை மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ மற்றவங்கள பார்க்காதீங்க, உங்களை நீங்கள் பாருங்க. அப்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து சக்ஸஸ் ஆக முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக பிஜிடிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இன்க்ளூடிங் டெஸ்ட் பேட்ச் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஆல்ரெடி நம்ம அகாடமியில் எல்லா பாடத்துக்குமே வந்து நிறைய டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சேம் டைம் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் முடிஞ்சு பிரைம் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பிரைம் டெஸ்ட் முடிஞ்சு ஈலே டெஸ்ட்டுமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியும். Okay, so MSc BEd, MA BEd, MCA BEd நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதி உடையவர். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் யாரெல்லாம் பிஜி ப்ளஸ் பிஎட் படிச்சிருக்காங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து தகுதியுடையவர். ஓகே, சேம் டைம் நான் ஏன் தான் பிஎட் படிச்சனோ, அடுத்து என்ன பண்ணன்னு தெரியலை அப்படின்னு புலம்பக்கூடிய மேல் ஆர் ஃபீமேல் அவங்களுக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுற பட்சத்தில் மட்டும்தான் உங்களால் உங்கள் லைஃப்பை வந்து மாற்ற முடியும். ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்குது. உடனே அட்மிஷன் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதை எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும், ஒவ்வொரு யூனிட்டும் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.